சுற்றுலாவுக்கு வந்த சிறுவன் காவு வாங்கிய குற்றால அருவி, கண்ணீர் விட்டு கதறிய குடும்பத்தார், நடுங்க வைக்கும் தென்காசி வெள்ளம். தமிழகத்தில் கோடை வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களாகவே கோடை மழை பொழிந்து வருகிறது. அதே சமயம் தமிழகத்தின் பல இடங்களில் கனமழை பொழிந்துள்ளது. மேலும் பத்தொன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தமிழகத்தில் பதினேழாம் தேதி முதல் வருகிற இருபதாம் தேதி வரை அதி கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. எனவே சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் மே இருபத்தி ஒன்றாம் தேதி வரை தமிழ்நாட்டில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தென்காசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில நாட்களாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழை பெய்து வந்தது. காலையிலிருந்து வெயில் இல்லாமல் இதமான சூழல் நிலவி வந்தது. இதனால் குற்றாலத்திற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்தது. குற்றால மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. காலையிலிருந்து அதிக சுற்றுலா பயணிகள் குற்றால அருவிகளில் குளித்து வந்தனர். இந்நிலையில் மதியம் இரண்டு முப்பது மணியளவில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக பழைய குற்றாலத்தில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக குற்றால மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குற்றால ஐந்தருவியில் முன்னதாகவே சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பழைய குற்றாலத்தில் அறிவிப்புகள் எதுவும் இல்லாததால் தண்ணீரின் வரத்து அதிகரித்தவுடன் சுற்றுலா பயணிகள் அருவிக்கரைக்கு வந்தனர். சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் பழைய குற்றாலத்தில் குளித்து வந்த சூழலில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வெள்ளப்பெருக்கில் சிக்கினர். தண்ணீர் திடீரென சீறி பாய்ந்ததால் அருவியில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகள் பதற்றத்துடன் ஓடி தப்பித்தனர். சில நொடிகளில் கடும் வெள்ளம் பெருக்கெடுத்து வந்தது. அருவிக்கு செல்லும் படிக்கட்டுகளிலும் வெள்ளம் வேகமாக பாய்ந்தது. இதனால் அருவியில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளில் சிலர் வெளியே வர முடியாமல் உயரமான பகுதிகளில் ஏறி நின்று கொண்டு கூச்சலிட்டனர். சுற்றுலா பயணிகள் சிக்கியிருக்கும் தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் அவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனிடையே தென்காசி பழைய குற்றால அருவியில் திருநெல்வேலியைச் சேர்ந்த சிறுவன் அஸ்வின் தனது குடும்பத்தாருடன் குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் அந்த சிறுவன் அடித்துச் செல்லப்பட்டார்.
அதில் அருவியில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிறுவன் அஸ்வின் சடலமாக மீட்கப்பட்டார். மேலும் அவர் உட்பட ஐந்து பேர் அந்த வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்டனர். அதில் நான்கு பேரை அங்கிருந்தவர்கள் நல்வாய்ப்பாக மீட்டனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkeeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.